بسم الله الرحمن الرحيم. الحمد لله، الحمد لله وكفى، الصلاة والسلام على عباده الذين اصطفى، خصوصا على سيدنا محمد المصطفى وعلى آله وأصحابه أهل الصدق والوفاء. أما بعد، فقد قال تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. وإذ فرقنا بكم البحر فأنجيناكم وأغرقنا آل فرعون وأنتم تنظرون. وقال نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم: صيام يوم عاشوراء أحتسب على الله أن يكفر السنة التي قبله، أو كما قال عليه الصلاة والسلام. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. يا سيدي يا رسول الله خذ بيدي كلت حيلتي أدركني مرادي يا رسول الله. وما توفيقي إلا بالله عليه توكلت وإليه أنيب. வல்லான் அல்லாஹுவை வாழ்த்தி, வல்லல் நபி கண்மணி நாயகம் காருண்யத்தின் தாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போற்றி, வாஞ்சிமிகு வலிமார்கள் பெரியோர்கள் ஆசிதனை நாடி எனதுரையை ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய இஸ்லாமிய பெரியோர்களே, அன்பு சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் ஆரம்பமாக எனது இனிய சலாமினை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அருமையானவர்களே, அல்லாஹுடைய கிருபையால் மற்றும் ஒரு புதிய ஆண்டில் அல்லாஹ் நம்மளை நுழையச் செய்திருக்கிறான். முஹர்ரமுடைய மாதம் சங்கையான மாதங்களில் ஒன்று. அந்த மாதத்தினுடைய 9 மற்றும் 10ஆம் நாட்கள், நாளை 9, நாளை கழித்து ஞாயிற்றுக்கிழமை 10. இஸ்லாமிய மார்க்கத்தில் இந்த இரண்டு நாட்களும் மிகச் சிறப்பான நாட்கள்.
தாசுஆ ஆஷூரா என்று சொல்வார்கள். தாசுஆ என்று சொன்னால் 9வது நாள், ஆஷூரா என்று சொன்னால் 10வது நாள். இந்த ஆஷூரா என்ற வார்த்தையை சொல்லும் பொழுது கண்ணியமிக்க மகிமை மிக்க நாள் என்று சொல்வார்கள். இமாம் குர்துபி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்லும் போது சொல்றாங்க, ஆஷூரா ஹுவ மஅதூலுன் அன் ஆஷிரத்தின் லில் முபாலகதி வத் தஅதீம். கண்ணியப்படுத்துவதற்கும் மேன்மைப்படுத்துவதற்கும் பொருத்தமான ஒரு நாள் இந்த ஆஷூரா. இந்த ஆஷூராவுடைய நோன்பு இருக்கின்றது இல்லையா, மிகவும் முக்கியமான நோன்பு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஹர்ரம் மாதம் பிறந்தவுடனே இந்த ஆஷூராவுடைய நோன்பு வைக்க தயாராகுவார். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஒரு முறை ஜம்ஜம் அருகே உட்கார்ந்து இருக்கிறார்கள். ஹக்கீம் இப்னு ஆரஜ் என்ற ஒரு தாபிஈ அவர்கள் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடம் வந்து கேட்கிறார்கள், அக்பிர்னி அன் சௌமி ஆஷூரா, ஆஷூராவுடைய நோன்பை பற்றி எங்களுக்கு சொல்லுங்கள் என்று சொல்லும்போது அவங்க சொன்னாங்களா, இதா ரஅய்த ஹிலாலல் முஹர்ரம் ஃபஅதுத், முஹர்ரமுடைய பிறையை நீங்கள் பார்த்து விட்டால் நீங்கள் தயாராகி விடுங்கள். வாஸ்பிஹ் யௌம தாசிஇ ஸாயிமன், 9வது நாள் நீங்கள் நோன்பு வையுங்கள் என்று சொன்னார்கள். சொல்லிட்டு சொன்னாங்க, கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யஸூமுஹு. அவங்க கேட்கிறாங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி தான் இருந்தாங்களா அப்படின்னு கேட்கும்போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 9வது நாள் நோன்பு வைத்தவர்களாக இருந்தார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமே சொல்றாங்க, சியாமு யௌமி ஆஷூரா, இந்த ஆஷூராவுடைய நோன்பு இருக்கு இல்லையா, அதனுடைய பலன் என்ன தெரியுமா? அஹ்தசிபு அலல்லாஹி அன் யுகஃபிர ஸனத்தல்லதி கபலஹு, அதற்கு முன்னால் ஒரு வருடம் செய்த பாவங்கள் பிழை பொறுக்கப்படும். ஒரு வருடத்துடைய பாவங்கள் பிழை பொறுக்கப்படுவதற்கு காரணமாக அமைவது இந்த ஆஷூராவுடைய நோன்பு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு வந்தாங்க. வந்து பார்த்தப்ப மதீனாவில் இருக்கக்கூடிய யூதர்கள் எல்லாம் 10ஆம் நாள் நோன்பு வைத்திருந்தார்கள். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, ஏன், எதற்காக வேண்டி நீங்க நோன்பு வைத்திருக்கிறீர்கள் அப்படின்னு கேட்கும்போது அவங்க சொன்னாங்க, ஹாதா யௌமுன் சாலிஹ், இது ஒரு நல்ல நாள். ஹாதா யௌம் நஜ்ஜல்லாஹு பனி இஸ்ராயீல மின் ஃபிரௌன், இந்த நாளில் தான் ஃபிரௌனிடமிருந்து இஸ்ரவேலர்களை அல்லாஹ் தஆலா பாதுகாத்தான்.
அதனால் மூசா அலைஹிஸ்ஸலாம் நோன்பு வைத்தார்கள். நன்றி செலுத்தும் விதமாக இந்த நாளில் நோன்பு வைத்தார்கள். நாங்களும் நோன்பு வைக்கிறோம் என்று சொன்னபோது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அனா அஹக்கு பி மூசா மின்கும், உங்களை விட நான் மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு மிக உரிமையானவன், மிக நோன்பு வைப்பதற்கு நாங்கள் தகுதியானவர்கள் என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோன்பு வைத்தார்கள். நோன்பு வைக்கவும் சொன்னார்கள். இப்ப அந்த நோன்பு என்பது எந்த அளவுக்கு சிறப்புனா, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கிறாங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரமலான் மாதம் எந்த அளவுக்கு நோன்பு வைக்க முயற்சி செய்வார்களோ அதே அளவிற்கு இந்த ஆஷூராவுடைய நோன்பு வைப்பதற்கு முயற்சி செய்வார்கள். யதஹர்ரா சியாம யௌமின் ஃபத்தலஹு அலா கைரிஹி இல்லா ஹாதல் யௌம் யௌம ஆஷூரா. மற்ற நாட்கள் நோன்பு வைப்பதை விட ஆஷூரா தினத்தன்று நோன்பு வைப்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக அதிகமாக முயற்சி செய்வார்கள். புகாரில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிக முக்கியத்துவம் கொடுத்த ஒரு நோன்பு. அவர்களும் நோன்பு வைப்பார்கள், சஹாபாக்களை நோன்பு வைக்க சொல்லுவார்கள், குழந்தைகள் உட்பட நோன்பு வைக்க வேண்டும் என்று அவர்கள் அதை என்ன செய்வாங்க, ஆர்வப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எந்த அளவுக்குன்னா இன்னொரு ஹதீஸ்ல வருது, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஆஷூரா தினத்தன்று அன்சாரிகள் வசிக்கக்கூடிய ஒரு கிராமத்துக்கு ஆள் அனுப்புறாங்க. அப்ப அவங்க சொன்னாங்களா, மன் அஸ்பஹ முஃப்திரன் ஃபல் யுத்ம் பகியத யௌமிஹி, யார் நோன்பு வைக்கவில்லையோ அவர்கள் இந்த நாள் முடியும் வரை நோன்பு வைத்தவர்களாக இருக்கட்டும், நோன்பு வைத்தவர்கள் நோன்பை விடாமல் தொடரட்டும் என்று சொன்னார்கள். இப்ப யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் நோன்பு வையுங்கள், ஆஷூரா தினத்தன்று நோன்பு வையுங்கள். அது மட்டுமல்ல, இந்த ஆஷூரா தினத்தை கண்ணியப்படுத்துவது என்பது இஸ்லாமிய மார்க்கம், அதாவது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருகைக்கு முன்னால், இஸ்லாமிய மார்க்கம் ஆரம்பத்தில் போயிட வேணாம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருவதற்கு முன்னால் குறைஷிகள் கூட இந்த நாளை கண்ணியப்படுத்துவார்கள். என்ன செய்வாங்க? குறைஷிகள், அரபியர்கள் என்ன செய்வாங்க? இந்த நாளை கண்ணியப்படுத்தி நோன்பு வைப்பார்கள். முஸ்லிம் ஷரீஃப்ல பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ், யுசாமு ஃபில் ஜாஹிலியா, ஜாஹிலி காலத்துல, அறியாமை காலத்தில் வாழ்ந்த அரபிகள் கூட ஆஷூரா தினத்தன்று நோன்பு வைப்பார்கள். வேதக்காரர்கள் நோன்பு வைத்திருப்பார்கள், யூதர்களும் கிறிஸ்துவர்களும் நோன்பு வைப்பார்கள். அப்ப ஏன் நோன்பு வைக்கிறார்கள் அப்படின்னு கேட்கும்போது அவங்க சொல்ல போங்கன்னா, பாவம் செய்தால் அந்த பாவத்தினுடைய பரிகாரமாக ஆஷூரா தினத்தன்று நோன்பு வைப்போம். குறைஷிகள் நோன்பு வைப்பார்கள்.
ஒரு பாவம் பண்ணிடுவாங்கன்னா குறைஷிகள் ஒரு பாவம் செய்துவிட்டு அந்த பாவம் மிக பெரியதாக கஷ்டமாக தெரியும் பொழுது, பெரிய பாவம் பண்ணிட்டோமே, இதுக்கு பரிகாரம் என்ன அப்படின்னும் போது ஆஷூரா தினத்தன்று அவர்கள் நோன்பு வைப்பார்கள். அவர்கிட்ட கேட்கப்படுமா தௌபத்துக்கும், பாவம் செஞ்சுட்டா அதோட தௌபா என்னன்னு கேட்டா அவங்கள்ட்ட சொல்லப்படுமா, சௌம ஆஷூரா யௌமல் ஆஷிர் மின் முஹர்ரம், முஹர்ரம் மாதம் 10ஆம் நாள் ஆஷூராவுடைய நோன்பு வைப்பதுதான் பரிகாரம் என்று சொல்லப்படுமா. அப்ப 9ஆம் நாளும் 10வது நாளும் நோன்பு வைப்பது என்பது மிக முக்கியமான ஒரு அமல். இந்த அமல்ல முக்கியமா நம்ம கவனிக்க வேண்டியது என்னன்னா, யூதர்கள் நோன்பு வைத்தார்கள். நோன்பு வைக்கும் போது என்ன காரணம் சொன்னாங்க? மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹு தஆலா, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் இஸ்ரவேலர்களையும் ஃபிரௌனிடமிருந்து அல்லாஹு தஆலா பாதுகாத்த தினம் இது. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வ இது ஃபர்க்னா பிக்குமுல் பஹர ஃபஅன்ஜைனாகும் வ அக்ரக்னா ஆல ஃபிரௌன். நாங்கள் என்ன செஞ்சோம்? இந்த கடலை இரண்டாக பிளந்தோம். இது யோசிச்சு பார்க்கவே முடியாத ஒரு அதிசயம். கடலை இரண்டாலாம் பிளக்க முடியாது, முடியுமா? கடல் தண்ணீர் அப்படியே இருக்கும். ஆனால் கடல் தண்ணீர் இரண்டாக பிளந்து அவர்கள் செல்வதற்கு வழிவகுத்து பின்னால் பின்தொடர்ந்த ஃபிரௌனையும் அவருடைய கூட்டத்தாரையும் அல்லாஹ் மூழ்கடித்து அழித்தான். இப்ப ரெண்டு விஷயம் சொல்லப்படுது. அப்ப இங்கே இன்னொன்று முக்கியமா நம்ம தெரிய வேண்டியது, ஒரு மனிதனை பாதுகாக்க வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ் பாதுகாத்து விடுவான். அழிவை தர வேண்டும் என்று சொன்னாலும் அல்லாஹ் அழித்து விடுவான். அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு என்பது மிக மிக முக்கியமானது. இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா பாதுகாப்பிற்காக வேண்டி நம்ம எத்தனையோ ஏற்பாடுகளை செய்கிறோம், அதற்காக வேண்டி நிறைய முயற்சிகளை எடுக்கிறோம். ஆனால் அல்லாஹ் அந்த பாதுகாப்பையும் மீறி ஒரு மனிதன் தண்டிக்கப்பட வேண்டும் என்று நாடிவிட்டால், அல்லது மனிதனுக்கு அவனுடைய மரணம் வர வேண்டும் என்று இறைவன் நாடி இருந்தால், எந்த பாதுகாப்பு அரணும் நமக்கு பாதுகாப்பு தர முடியாது. அல்லாஹ்வுடைய கட்டளையை மீறி என்ன செய்ய முடியாது, எதுவுமே செய்ய முடியாது. ஆனால் யோசிச்சு பாருங்களேன், இப்ப சமீபத்துல அகமதாபாத்ல ஒரு பிளைட் கிராஷ் ஆச்சு, விமான விபத்து ஒன்று நடந்துச்சு. அத்தனை மனிதரும் இறந்து விட்டார்கள், ஒரே ஒருத்தர் இறக்கல. இப்ப அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு, அல்லாஹ்வுடைய நாட்டம், அத்தனை மனிதர்கள் இறந்தும் ஒரு மனிதன் என்ன செஞ்சாரு? பாதுகாக்கப்பட்டார். இறைவனுடைய நாட்டம், இறைவனுடைய அந்த இராதா மட்டும் இருந்து விட்டால் வேறு எந்த மனிதர்களுடைய அரணும் நமக்கு பாதுகாப்பு தர முடியாது. அல்லாஹ் நினைச்சா எப்படி வேணா பாதுகாப்பான், எப்படி வேணா என்ன செய்வான், அல்லாஹ் அவனுடைய அருளை பொழிவான். இந்த வருஷம் ஹஜ்ஜில் எல்லா தளங்களிலும் வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக் எல்லா இடத்திலும் வைரலான ஒரு விஷயம். லிபியாவை சேர்ந்த ஒரு மனிதர் அமீர், கேள்விப்பட்டிருக்கீங்க இல்லையா? ஹஜ்ஜுக்கு போறதுக்காக போறார். போகும்போது சில அந்த விமான நிலையத்தில் ஏற்பட்ட சில தடங்கல்கள் காரணமாக பிளைட்ல ஏற முடியல. பிளைட்டு கிளம்புது, இவரால் பிளைட்டுக்குள்ள போக முடியல. அப்ப அவர் வெளியே வந்தாகணும். ஆனா அவர் சொன்னாரு, நான் ஹஜ்ஜு செய்வதற்காக வேண்டி கிளம்பி வந்து விட்டேன், இறைவனுடைய நாட்டம் இருந்தால் நான் ஹஜ்ஜுக்கு செல்வேன் அப்படின்னு உட்கார்ந்தார். கிளம்பிய விமானத்தில் கோளாறு, திரும்ப இறங்கிருச்சு விமானம். பைலட் ஏத்திக்க மாட்டேன்னு சொல்றாரு. இல்ல இல்ல நான் ஏத்த மாட்டேன், ரூல்ஸுக்கு மாற்றமா செய்ய மாட்டேன்னு சொல்றாரு. திரும்ப விமானம் கிளம்புது. இரண்டாவது முறை விமான கோளாறு, திரும்ப இறங்குது பிளைட்டு. திரும்பவும் அந்த மனிதன் அங்கேயே தான் உட்கார்ந்து இருக்காரு. இறைவனை துதித்துக் கொண்டு இறைவனுடைய நாட்டம் இருந்தால் நிச்சயமா ஹஜ்ஜுக்கு செல்வேன், இந்த விமானத்தில் செல்வேன்னு உட்கார்ந்து இருக்காரு. விமான கோளாறு, பைலட் ரெண்டாவது தடவை ஏத்துக்க மாட்டேன்னு சொல்றாரு. மூன்றாவது தடவை விமானம் கிளம்புது, இப்பவும் விமானம் கோளாறு ஏற்படுகிறது, திரும்ப பிளைட் இறங்குது. இந்த முறை பைலட் சொன்னாரு, அமீர் ஏறாமல் நான் பிளைட்டை கிளக்க முடியாது. இதை இறைவனுடைய நாட்டம். விமானத்தில் ஏறி அவர் ஹஜ்ஜுக்கு சென்றார் என்பது எல்லா தளங்கள்லையும் நீங்க பார்த்திருக்கலாம் ஒரு போட்டோவோட. இப்ப இறைவனுடைய பாதுகாப்பும் அருளும் இருக்கும்போது யாரும் எதையுமே செய்ய முடியாது. இன்னைக்கு புல்லட் ப்ரூஃப் ஆடை போடலாம், அல்லது ஆயுள் காப்பீடு வச்சுக்கலாம், என்ன என்ன ப்ரூஃப், என்ன என்ன பாதுகாப்பு முறைகள் எல்லாத்தையும் ஏற்படுத்தினாலும் அல்லாஹ்வுடைய அந்த அருள் இல்லை என்று சொன்னால் எதுவுமே முடியாது. ஏன்னா மனிதனுக்கு கொடுத்திருக்கின்ற ஆற்றல் என்பது அல்லாஹ் எந்த விலங்கினங்களுக்கும் கொடுக்கல. பெரிய யானைன்னு சொல்லுவோம், யானை மனிதனுக்கு இருக்கிற ஆற்றல் யானைக்கு இல்லை. யானைக்கு பெரிய வித்தியாசம்லாம் தெரியாது, யானைக்கு அறிவு கிடையாது. குரங்கு அதுக்கும் கை இருக்கு, மனுஷனுக்கும் கை இருக்கு. ஆனால் ஒரு ஸ்பூன்ல எடுத்து சாப்பிடுறது மனிதனை போன்று குரங்காலாம் சாப்பிட முடியாது. இது மாதிரி சொல்லிக்கிட்டே போலாம். எத்தனையோ மிருகங்கள் மனிதனை போன்று நுணுக்கமான ஒரு நுட்பமான அறிவு கொண்ட ஒரு படைப்பு இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாது. அத்தனை மிகச்சிறப்பான படைப்பாக அல்லாஹ் மனுஷனை படைச்சிருக்கான். லக்கத் கலக்கனல் இன்சான ஃபீ அஹ்ஸனி தக்வீம் என்று சொல்கின்றான். ஒரு அழகிய வடிவத்தில் ஒரு அறிவோடு ஆற்றலோடு மனிதனை படைத்திருக்கிறான். ஆனால் எத்தனை ஆற்றல்கள் இருந்தாலும் இறைவனுடைய ஆற்றலுக்கு முன்னால் அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது அப்படின்றத மனிதன் உணர வேண்டும். இறைவனுடைய பாதுகாப்பிற்கு முன்னால் நம்முடைய பாதுகாப்பு ஏற்பாடுகளோ நம்முடைய கட்டமைப்புகளோ ஒன்னும் பலன் தராது அப்படின்றத நம்ம உணரணும். துல்கர்னைன் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வரலாறு சூரத்துல் கஹ்ஃபில் அல்லாஹ் சொல்றான். அவங்க போறாங்க, ஒரு இடத்துல போகும்போது யஜூஜ் மஃஜூஜ் என்ற கூட்டம் தொல்லை தருவதாக மக்கள் சொல்கிறார்கள். ஒரு நீண்ட வரலாறு. அப்போ ஒரு அணை கட்டுகிறார்கள், இரும்புல உருக்கி ஊட்டி ஒரு அணை கட்டுகிறார்கள் துல்கர்னைன் அலைஹிஸ்ஸலாம். அத்துனி சுபரல் ஹதீத், இரும்பு பாலங்களை எடுத்து வந்து அப்படியே ஹத்தா இதா சாவா, அதை அப்படியே சமப்படுத்தி அதில் நெருப்ப அப்படியே மூட்டி அதை என்ன செய்யறாங்க, வச்சு ஒரு அணை கட்டுறாங்க. அந்த மக்கள் வராத அளவிற்கு மிகப்பெரிய தொழில்நுட்பம் வலிமை கொண்ட ஒரு அற்புதமான அணை அது. ஆனால் அந்த அணை இறைவன் நினைத்தால் ஒன்றும் அல்லாமல் போய்விடும். அவங்க சொல்றாங்க. இப்ப மக்கள் எல்லாம் வியக்கிறாங்க, இப்படிப்பட்ட ஒரு அணை கட்டியிருக்கீங்களே அப்படின்னு. ஆனால் அவங்க சொல்றாங்க, فَمَسْتَطَاعُوا أَنْ يَظْهَرُوهُ وَمَا اسْتَطَاعُوا لَهُ نَقْبًا قَالَ هَذَا رَحْمَةٌ مِّن رَبِّي. இது என்னுடைய இறைவன் கொடுத்த அருட்கொடை. فَإِذَا جَاءَ وَعْدُ رَبِّي جَعَلَهُ دَكَّا. இறைவனுடைய கட்டளை வந்துவிட்டால் இந்த அணை துக்கு நூறா சுக்கு நூறா புடைஞ்சிடும், துகள் துகளா போயிரும். நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க இது ஒரு பெரிய இரும்பு அணை என்று. இறைவன் நாடிவிட்டால் இந்த இரும்பு அணையும் இல்லாமல் போய்விடும் என்று சொன்னார்கள். இதான் இறைவன் மீது அவர்கள் வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கை. அந்த நம்பிக்கை நம்ம கிட்ட வேணும். இறைவனுடைய பாதுகாப்பு, ஆஷுரா தினத்தன்று அல்லாஹ் எப்படி பாதுகாத்தானோ அந்த பாதுகாப்பு என்பது எல்லா நிலைகளிலும் நம்மிடத்தில் வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அடிக்கடி இன்னைக்கு அவங்கள சொல்ல வேண்டிய பாக்கியத்தை அல்லாஹ் கொடுத்திருக்கான். முஃபஸ்ஸிரீன்களின் தலைவர், குர்ஆனுக்கு விரிவுரை சொன்னவர்களின் தலைவர் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஒருமுறை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் பயணிக்கிறார்கள். அப்போது பெருமானார் சொன்ன சில வார்த்தைகளை நாம் கவனிக்க வேண்டும். பெருமானார் சொல்றாங்க, யா குலாம் இன்னி உஅல்லிமுக பிகலிமாத். சிறுவனே, உங்களுக்கு சில வார்த்தைகளை சொல்லித் தருகிறேன், சில வார்த்தைகளை உங்களுக்கு சொல்லித் தருகிறேன், நல்லா கவனிச்சுக்கங்க. யஹ்ஃபதில்லாஹ் யஹ்ஃபதுக். இறைவனை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள், இறைவன் உங்களை பாதுகாப்பான். என்ன வார்த்தை இது! இறைவனை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள், இறைவன் உங்களை பாதுகாப்பான். இப்ப இறைவனை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள், இறைவனை நினைத்துக் கொள்ளுங்கள், நிச்சயமாக இறைவன் உங்களை பாதுகாப்பான். அதான் அல்லாஹ் சொல்றான், ஃபதுகுரூனி அத்குருக்கும் என்று சொல்கிறான். என்ன நினைவு கூறுங்கள், உங்களை நான் நினைவு கூறுவேன். இப்ப அல்லாஹ்வை பாதுகாத்துக் கொள்ளுங்கள், அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு உங்ககிட்ட இருக்கும். அடுத்து சொல்றாங்க, யஹ்ஃபலில்லாஹ, அல்லாஹ்வை பாதுகாத்துக் கொள்ளுங்கள், தஜிதுஹு திஜாஹக், இறைவன் உங்களுக்கு அருகாமையில் இருப்பான். அல்லாஹ்வை பாதுகாத்துக் கொண்டால் இறைவன் உங்களுக்கு அருகாமையில் இருப்பான். இதா சஅல்த ஃபஸ்அலில்லாஹ், ஏதாவது வேண்டும் என்று சொன்னால் இறைவனிடத்தில் கேளுங்கள், இறைவன் உங்களுக்கு கொடுப்பான். வ இதா இஸ்தஅன்த ஃபஸ்தஇன் பில்லாஹ், உதவி தேடினால் அவனிடத்தில் உதவி தேடுங்கள், அவன் உங்களுக்கு உதவி செய்வான். வஅலம் அன்னல் உம்மத லவ் இஜ்தமஅத் அலா அன் யன்ஃபஉக பிஷையின், இந்த ஒட்டுமொத்த சமுதாயமும் ஒன்று சேர்ந்து உங்களுக்கு ஏதாவது நன்மை செய்ய வேண்டும் என்று நினைத்தால் லம் யன்ஃபஉக பிஷையின், அவர்கள் யாரும் உங்களுக்கு நன்மை செய்ய முடியாது.
யாருடைய நாட்டம் இல்லாமல், இறைவனுடைய நாட்டம் இல்லாமல் ஒட்டுமொத்த உலகமும் ஒன்று சேர்ந்து உங்களுக்கு நன்மை செய்ய முடிந்தா நினைத்தாலும் முடியாது. ஒருவேளை وَإِنِ اجْتَمَعُوا عَلَىٰ أَنْ يَضُرُّوكَ بِشَيْءٍ لَمْ يَضُرُّوكَ إِلَّا بِشَيْءٍ قَدْ كَتَبَهُ اللَّهُ لَكَ. இல்ல, ஒட்டுமொத்த மனித குலமும் உங்களுக்கு எதிராக உங்களுக்கு தீங்கிழைக்கணும்னு நினைச்சா யாரும் உங்களுக்கு தீங்கிழைக்க முடியாது. அல்லாஹ் என்ன நாடி இருக்கிறானோ, என்ன எழுதி வைத்திருக்கிறானோ அதையே தவிர. இப்ப இறைவன் மீது முழுமையாக நம்பிக்கை வையுங்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சிறுவனுக்கு சொல்லித் தருகிறார்கள். இப்ப இறைவனை நீங்கள் பாதுகாத்தால், இறைவன் மீது முழுமையாக நம்பிக்கை வைத்திருந்தால், இன்னொரு ரிவாயத்துல வருது, தஅர்ரஃப் இலல்லாஹ் ஃபிர் ரகாயி யஅரிஃபுக ஃபி ஷித்தா. வசதி வரும்போது இறைவனை நினையுங்கள், கஷ்டமான சூழ்நிலை வரும்போது இறைவன் உங்களை தெரிவான். நம்ம கிட்ட இருக்க பிரச்சனை என்ன அப்படின்னா, சிரமம் வரும்போது மட்டும்தான் இறைவனை பெரும்பாலும் நினைப்போம். ஒரு நோய் வந்துச்சு, ஒரு சிரமம் வந்துச்சு, ஒரு பிரச்சனை வந்துச்சு, அப்பதான் இறைவா பாதுகாத்து விடு, இறைவா எனக்கு காப்பாத்து அப்படின்லாம் சொல்லுவோம். ஆனால் சிரமம் வரும்போது இறைவனை நினைப்பது போன்று மகிழ்ச்சி வரும்போதும் இறைவனை நினையுங்கள். ஏன்னா நீங்க சந்தோஷமா இருக்கும்போது அல்ஹம்துலில்லாஹ்னு சொன்னீங்கன்னா அல்லாஹ் சிரமத்தில் இருக்கும்போது உங்களுக்கு உதவி செய்வான். எல்லா நிலையிலும் இறைவனை நினையுங்கள். ஆனா மனிதனுடைய குணம் என்ன தெரியுமா? கஷ்டம் வரும்போது நினைப்பான், ஆனால் அந்த கஷ்டம் தீந்துருச்சு அப்படின்னா இறைவனை மறந்து விடுவான். அல்லாஹ் சொல்றான், வஇதா மஸ்ஸல் இன்சான துர்ருன் தஆ ரப்பஹு முனீபன் இலைஹி. மனிதனுக்கு ஒரு தீங்கு வந்து விட்டால், ஒரு கஷ்டம் வந்துருச்சுன்னா இறைவனை அழைப்பான். அப்படியே இறைவா என்னை காப்பாத்திரு அப்படிமா, எனக்கு எல்லாம் குடும்பம். ஆனா வஇதா ஹப்பலஹு நிஅமதன் மின்ஹு, இறைவன் நம்ம இந்த நிஅமத்து கிடைச்சிருச்சுன்னா நசிய மா கான யதுஉ இலைஹி மின் கபுல், நினைச்சதையே மறந்துடுவான். இறைவன்ட்ட துஆ செஞ்சதையே மறந்துடுவான். மனிதனுடைய குணம் அது. இன்னொரு இடத்துல அல்லாஹ் சொல்றான், நிறைய பேரு இறைவன்ட்ட துஆ செஞ்சு கேட்பாங்க, இறைவா எனக்கு அதை கொடு, இதை கொடு, செல்வத்தை கொடு. குறிப்பா நிறைய மக்கள் கேட்கிறது என்ன, இறைவா எனக்கு வசதி வாய்ப்பை கொடு, செல்வத்தை கொடு, நான் உன்னுடைய பாதையில செலவு செய்வேன். கேட்கிறோமா? அல்லாஹ் சொல்றான், வமின்ஹும் மன் ஆஹதல்லாஹ், இறைவனிடத்தில் சில பேர் ஒப்பந்தமே செய்யறோம். என்ன ஒப்பந்தம்? லைன் ஆத்தானா மின் ஃபதுலிஹி, இறைவன் தன்னுடைய கருணையிலிருந்து நமக்கு செல்வத்தை கொடுத்தான் அப்படின்னா லன சத்தகன்ன வலனகூனன்ன மினஸ் சாலிஹீன், இறைவா உன்னுடைய பாதையில் சதக்கா செய்வோம், ரொம்ப சாலிஹா இருப்போம், ரொம்ப நல்லவனா இருப்போம் அப்படின்லாம் சொல்லுவான். ஆனா ஃபலம்மா ஆத்தாஹும் மின் ஃபதுலிஹி, இறைவன் தன்னுடைய செல்வத்தை வழங்கிவிட்டால் பகிலூ பிஹி வதவல்லவ் வஹும் முஅரிதூன், கஞ்சத்தனம் பண்ணிக்கிட்டு அப்படியே புறக்கணிச்சு போயிடுவான். அம்மா எதுக்கு நான் ஏன் கொடுக்கணும்னு கேட்பான்.
இல்லையா? இப்ப இறைவனுடைய அந்த அருட்கொடையை மனிதன் மறந்து விடுகிறான். அதைத்தான் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவங்ககிட்ட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, வசதி வாய்ப்பு வரும்போது, மகிழ்ச்சி வரும்போது, நல்ல சந்தோஷமா இருக்கும்போது இறைவனை நினைப்பது போன்று, சரி, இறைவனை நினை, எதை போன்று? கஷ்டத்தில் இருக்கும்போது, வறுமையில் இருக்கும்போது, துன்பத்தில் இருக்கும்போது இறைவனை நினைக்கிறல்ல, யா அல்லாஹ் எனக்கு காப்பாத்துன்னு சொல்றல்ல, எனக்கு ஷிஃபாவை கொடுன்னு கேட்கிறல்ல, நீ மகிழ்ச்சியாக இருக்கும் போதும் இறைவனை நினை. எல்லா நிலையிலும் நீங்கள் இறைவனை நினைத்திருங்கள். அப்ப இறைவன் நாடியது மட்டும்தான் நடக்கும்ன்ற நம்பிக்கையோடு இருங்க. நம்பிக்கையோடு இருந்தால் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பானதாக இருக்கும். இறைவனுடைய பாதுகாப்பு எப்பவுமே இருக்கும். இப்ப அது போன்ற சில இறை சிந்தனைகளை ஊட்டக்கூடிய நாட்கள் தான் இந்த ஆஷுரா போன்ற தினங்கள். இந்த ஆஷுரா போன்ற தினங்கள் எதுக்கு? என்ன கஷ்டம் வந்தாலும் சரி இறைவனிடத்தில் பாதுகாப்பு கேட்போம். நமக்கு மகிழ்ச்சி வரும்போதும் நன்மைகள் நடக்கும் போதும் இறைவனிடத்தில் சொல்லுவோம், இறைவனை புகழ்வோம். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மிகப்பெரிய அரசர், பேரரசர், உலகத்தையே ஆண்டவர்கள் அவர்கள். அல்லாஹ் அவங்களை பத்தி சொல்லும்போது சொல்றான், வஹபலி முல்கல் லா யம்பகி லி அஹதின் மின் பஅதி, எனக்கு பின்னால் யாருக்குமே கொடுக்காத ஒரு பெரிய மாபெரும் அரசாட்சி எனக்கு கொடுன்னு கேட்டாங்க, அல்லாஹ் கொடுத்தான். அந்த சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பில்கீஸ் அவருடைய பின்னால் மனைவியாக இருந்தவர்கள், அவர்கள் அந்த நாட்டினுடைய அரசி. அந்த அவங்களுடைய சிம்மாசனம் பிரம்மாண்டமான சிம்மாசனம், ஒரு பெரிய வரலாறு அது, சுருக்கமா சொல்லிடுறேன். அந்த சிம்மாசனத்தை கொண்டு வர கேட்டார்கள். கடைசியில ஒரு மனிதர் கொண்டு வந்தார். இறைவனுடைய திக்ர் தெரிந்த, இஸ்முல் ஆதம் தெரிந்த ஒரு மனிதர் கண்மூடி கண் திறப்பதற்குள் பல்லாயிரக்கணக்கான கிலோமீட்டர் அப்பால் உள்ள ஒரு பெரிய பிரம்மாண்டமான சிம்மாசனம் கண்மூடி கண் திறக்கிறதுக்குள்ள முன்னாடி வந்து இருக்கு இல்லையா, வந்து இருந்துச்சு. அப்ப அவங்க சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? ஹாதா மின் ஃபதுலி ரப்பி. இதான் இறை சிந்தனை. அவங்களுடைய அரசாட்சியில இருந்த ஒரு மனிதர் கொண்டு வந்தார். ஆனா அவங்க சொன்ன வார்த்தை என்ன? ஹாதா மின் ஃபதுலி ரப்பி, இது என்னுடைய இறைவனின் அருட்கொடை. இன்னைக்கு எல்லாரும் நம்ம எழுதி வச்சிருப்போம். எங்க எழுதி வச்சிருக்கோம்? வீட்டு வாசல் எழுதியிருப்போம், ஹாதா மின் ஃபதுலி ரப்பி, இது என் ரட்சகனின் அருட்கொடை. பைக்ல எழுதியிருப்போம், கார்ல எழுதியிருப்போம். பத்தாது, மனசுல எழுதுங்க. இந்த வார்த்தை என்பது உங்களுடைய மனதில் நினைக்க வேண்டும். ஹாதா மின் ஃபதுலி ரப்பி, இது என்னுடைய இறைவனின் அருட்கொடை, இது இறைவன் கொடுத்த நிஅமத் என்பதை நீங்கள் எந்த நிலையிலும் நினைத்துக் கொண்டே இருங்கள். இறைவனுடைய திக்ரை நினையுங்கள், இறை பாதுகாப்பை வேண்டுங்கள்.
சுருக்கமான முறையில் முடிச்சுக்கிறேன். இந்த துவாவை காலையிலும் மாலையும் ஓதி வாருங்கள். பிஸ்மில்லாஹில்லதி லா யதுர்ரு மஅ இஸ்மிஹி ஷைஉன் ஃபில் அர்தி வலா ஃபிஸ் ஸமாஇ. இறைவனுடைய பேரை கொண்டு கேட்கிறேன், அவனுடைய பேர் இருக்கும்போது எந்த தீங்கும் என்னை அண்டாது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொடுத்த இந்த துவாவை ஓதி வாருங்கள். 3 தடவை காலையிலும் மாலையிலும் ஓதி வந்தால் லம் துசிபுஹு ஃபுஜஅத்துன் பலாஇன் ஹத்தா யுஸ்பிஹ். யார் ஒருவர் மாலையில் ஓதுகிறாரோ காலை வரை எந்த பலாயும் முசீபத்தும் அண்டாது என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். காலையில் 3 தடவை ஓதினால் மாலை வரை அவருக்கு எந்த துன்பமும் அண்டாது. பிஸ்மில்லாஹில்லதி லா யதுர்ரு மஅ இஸ்மிஹி ஷைஉன் ஃபில் அர்தி வலா ஃபிஸ் ஸமாஇ வ ஹுவஸ் ஸமீஉல் அலீம். இது போன்ற துஆக்களை ஓதி வாருங்கள். இறைவனுடைய சிந்தனையில் இருங்கள், இறைவனுடைய பாதுகாப்பை ஆதரவு வையுங்கள். நிச்சயமாக இறைவன் எல்லா நேரத்திலும் அவனுடைய அருட்கொடைகளை நம்ம மீது பொழிவான். அவனுடைய பாதுகாப்பு எப்போதும் நிரந்தரமாக நிரப்பமாக நமக்கு இருக்கும். அப்படி இறைவனுடைய அருளையும் பாதுகாப்பையும் பெற்ற நன்மக்களாக நாம் அனைவரையும் வல்ல அல்லாஹ் ஆக்கியருள் புரிவானாக என்று துஆ செய்தவனாக என்னுடைய உரையை முடிக்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.